போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பரமசிவ பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் பாரி நகர் அருள்மிகு பரமசிவ பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நற்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டா என அகத்தால் உண்ணி சேவரம்பருளை போற்றி திருநீர் அணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதிய மூவுருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து எந்த நீ அடியார் வந்திரைஞ்சிட இந்த மாக்கதவம் பிணி நீக்குமே என திருவாயில் திறந்து எதியமை பணிகொளும் மாறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு பரமசிவ பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தேன் கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு பரமசிவ பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு பரமசிவப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களால் தூவி துதித்து உள்ளம் களிகூறுகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தப் பெருமானின் திருக்கடைக்காப்பாகிய முதலாம் திருமுறை தேவாரம் நூற்றி எட்டாவது பதிகம் திரு பாதாளீச்சரம். நாகமும் வான்மதியும் நலம் மல்கு செஞ்சடையான் சாமம் போக நல்வில் வர யாற்புறம் மூன்றேறித்துகந்தான் தொகை நன்மாமையில் வளர் சாய தூய்மொழியைக் கூட பாகமும் வைத்துகந்தான் உரை கோயில் பாதாளே. அங்கமும் நன்மறையும் அருள் செய்தழகாந்த அன்சொல் மங்கையோர் குருடையான் மறையோர் நூரை கோயில் செங்கையலின்றுகளும் செருவித்திகழ்கின்ற சோதி பங்கைய நின்றலரும் வயல் சூழ்ந்த பாதாளே.
பன்மலர் வைகு பொழில் புடை சூழ்ந்த பாதாளைச் சேர பொன்னியல் மாடம் மல்கும் புகழின் நகர் மன்னன் தன்னொளி மிக்குயர்ந்த தமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன இன்னிசை பத்து வல்லார் எழில் வானத்திருப்பாரே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. உகந்தானே அன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விழியேன் சகந்தான் அறிய முறையிட்டால் தக்கவார் என்றென்னாரோ மகந்தான் செய்து வழிவந்தார் வாழ வந்தாயடியேற்குன் முகம்தான் தாராவிடின் முடிவேன் பொன்னம்பலத்து எம் முழு முதலே. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். அவ்வரி அந்தி மாலை அனைதலும் இரவு சேரும் செவ்விளங்குள என்றஞ்சி மெய்மையின் வேறு கொள்ளா செவ்விய அன்பு தாங்கி திருக்கையில் சிலையும் தாங்கி மைவரை என்ன ஐயர் மரங்கு நின்றகலா நின்றார் சார்வரும் தவங்கள் செய்து முனிவரும் அமரர் தாமும் கார்வரை அடலி சேர்ந்தும் கண்ணுதற்கரியார் தம்மை ஆர்வமுன் பெருக ஆரா அன்பினில் கண்டு கொண்டே நேர்வர நோக்கி நின்றார் நீளுருள் நீங்க நின்றார். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பன்னிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சிவத்துப்பேர். காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உள்ளத்தைக் கண்டு காட்டலின் அயரான் பின்னரன்கழல் செலுமே. இகழும் பொருள் ஒன்றிலை மண்முதல் எட்டும் எந்தாய் நிகழும் வடிவே எனத் தென்துளம் நெக்கு நின்றால் புகழும்படியே ஈசையின் புத்தி தன்னைத் திகழும்படி செய்தி திரோபவம் செய்திடேலே. வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு பரமசிவ பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எல்லா மக்களும் எண்ணம் சொல் செயல்களாலே புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய சிவாய நம ஓம்.
வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம்.